RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா பிரவீனுக்கும் திவாகருக்கு இடையில மிகப்பெரிய சண்டைகள் வெடிக்குது. அதுக்கிடையில வர்ற கெமிய நீ வாய மூடுமா அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொல்றாரு. இதனால Bigg Boss வீட்டுல ஒரு கலவரமே உண்டாகுது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது டாக்டர் திவாகரை பிரவீன் குறி வச்சுட்டார் அப்படிங்கிறது நேத்து ராத்திரி இருந்தே தெரிஞ்சிருச்சுங்க. ஆமாங்க, எதுக்கு எடுத்தாலும் குத்தலா நக்கலா பிரவீனை பொறுத்தளவுல டாக்டர் திவாகரை சீண்டிக்கிட்டே இருக்கிறாரு. நமக்குமே திவாகரை பிடிக்காது. யாருடா இந்த கோமாளியா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க, இவன் பண்ற கோமாளித்தனத்தெல்லாம் நாங்க பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி நம்மளுமே திவாகர் மேல செம காண்டில தான் இருந்தோம். இருந்தாலும் ஒரு காரணமும் இல்லாம தேவையில்லாம வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணும்போது ஏண்டா பிரவீன் நீ தேவையில்லாம சண்டை போட்டு திவாகருக்கு அனுதாப ஓட்டுகள் வரப்போகுதுடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. சரிங்க, இந்த சண்டையை பொறுத்த அளவுல நேற்று ராத்திரியே ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரவீன் வந்து நீங்க டாக்டர் படிச்சீங்களா, காலேஜ்ல போய் படிச்சீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாரு. அதாவது காலேஜை பத்தி திவாகர் பேசிட்டு இருக்கும்போது நீங்க என்ன காலேஜுக்குலாம் போயிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேக்குறாரு. ஏன்பா அவன் கோமாளி மாதிரி நடந்துக்கிறான் அப்படிங்கிறதுக்காக அவன் படிச்ச படிப்பு இல்லைன்னு ஆகாது இல்ல. அதற்கான விளக்கத்தை நேற்றுக்கான எபிசோட்லயே VijaySethupathi சொல்லியிருப்பாரு. படிச்சுதான்ப்பா இவர் டாக்டர் ஆயிருக்காரு அப்படிங்கறது எல்லாத்தையும் VijaySethupathi மேடையிலேயே சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் பிரவீனை பொறுத்தளவுல வாட்டர் மில்லனை நம்ம டார்கெட் பண்ணா நமக்கு இமேஜ் அதிகமாகும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே வாட்டர் மில்லனை டார்கெட் பண்றாரு. அதாவது நீங்க எப்படி டாக்டர் அப்படின்னு போடலாம், நீங்க பிசியோதெரபி தானே படிச்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது டிஆர் மட்டும் போட்டு உங்களோட பேரை எழுதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு திவாகரும் விளக்கம் கொடுக்கிறாரு. இருந்தாலும் பிரவீன் அதை ஏத்துக்கிற மாதிரி இல்ல. இதனால பல சலசலப்புகள் வருது. அந்த இடத்துல வர்ற கெமிக்கிட்டையும் வாக்குவாதங்கள் போகுது. அந்த பிரச்சனையை சரியா ஹேண்டில் பண்ண முடியாத திவாகர் வந்து Kemy உங்களுக்கு எல்லாம் சொன்னா புரியாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Kemy வந்து நான் கூகுள்ல சர்ச் பண்ணி படிச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. படிச்சாலும் புரியாது அப்படிங்கிற வார்த்தையை திவாகர் வந்து சொல்றாரு. உடனே Kemy வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, அதே நேரத்துல படிச்சா புரியாது நீங்க எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கலவரமே உண்டாகுது. இந்த கலவரத்துக்கு காரணம் பிரவீன் தான். அதாவது ஒருத்தன் கிடைச்சிட்டான் அப்படிங்கறதுக்காக போட்டு மொத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிரவீன் வாண்டடா திவாகர் கிட்ட வம்பு இழுக்கிறாரு. அதே மாதிரி தான் இன்னைக்கு காலையில ஒரு சம்பவம் நடக்குது. அந்த இடத்துல பிரவீன் வந்து திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பார்த்து கை நீட்டெல்லாம் பேசாதீங்க, கையை கீழே இறக்கிட்டு பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திவாகருக்கும் காண்டாயிருது. நீயும் என்ன பார்த்து அப்படிலாம் பேசாத, நீயும் என்கிட்ட கையை நீட்டி பேசாத அப்படிங்கிற மாதிரி அவரும் சண்டை போடுறாரு. அது மட்டும் இல்லாம நேத்து ராத்திரி நீ எல்லாம் தூங்கையாட விட்ட கொரட்டை விட்டு என்னோட தூக்கத்தையே கெடுத்துட்டடா அப்படிங்கிற மாதிரி திவாகரும் வாக்குவாதம் பண்றாரு. இதுக்கிடையிலையும் Kemy வர்றாங்க. Kemy பிரவீனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுறதுக்கு வர்றாங்க. அந்த இடத்துல திவாகர் வந்து நீ பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே Kemy அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிறாங்க. என்ன பேசக்கூடாது நீங்க எப்படி சொல்லலாம், நீங்க எல்லாம் அதை சொல்லக்கூடாது, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய சலசலப்பே நடக்குது. என்ன பொறுத்தளவுல இந்த சண்டைக்கு முக்கிய காரணம் பிரவீன் தான். திவாகர மக்களுக்கு பிடிக்காது, மக்கள் திவாகர கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திவாகரை நம்ம டார்கெட் பண்ணோம் அப்படின்னா நம்ம மக்களுக்கு ஹீரோவா தெரிவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பிரவீன் வந்து தேவையில்லாம கோமாளித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது என்னோட எண்ணம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சண்டையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.